அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஃப்ரீ டெஸ்ட் ஏற்கனவே இதுல ஐம்பது கேள்விகள் நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கடுத்த ஐம்பது கேள்விகள் தான் பார்க்க போறோம். இந்த ஐம்பது கேள்வில நீங்க எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத சாட் பாக்ஸ்ல போடுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். எக்ஸாம்க்கு இந்த ஃப்ரீ டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ண அட்டன் பண்ண உங்களுக்கு எக்ஸாம்க்கு இன்னும் சுலபமா இருக்கும். வாங்க நம்ம காணொலிக்குள்ள போகலாம். ஐம்பத்தி ஒன்னாவது கேள்வி, அழைப்பு இச்சொல்லின் வேர் சொல்லை கண்டறிக. சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அழை என்பது சரியான விடை. அடுத்து பொறு என்னும் வேர் சொல்லின் வினையால் என்னும் பெயரை தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொறுத்தார் என்பது சரியான விடை. உம் நில் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ வினையெச்சம் வந்து நின்று என்பது சரியான பதில். அடுத்து பாருங்க, நடு என்னும் நடு என்னும் வேர் சொல்லின் பெயரை தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ நட்டல் என்பது சரியான விடை. ஒளி ஒளி என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுகன்னு கேட்டிருக்காங்க. சோ ஆப்ஷன் ஒழித்து டி தான் சரியான பதில், ஒழித்து. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, அழு என்னும் வேர் சொல்லின் வினையால் அடையும் பெயரை தேர்ந்தெடுக. சோ அதுக்கு சரியான விடை என்னன்னு சொல்லுங்க. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சோ அடுத்து பாருங்க, நூ வெறும் ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசை நம்ம எல்லாருக்கும் தெரியும், கா வரிசையில எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆஹ் கரெக்டான விடை என்னன்னு கண்டுபிடிக்க பார்க்கலாம். டி தான் சரியான விடை. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. உம் குழந்தை, கு கு கே கோ, உம் அதான் சரியான விடை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து பார்க்கலாம், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆ தான் ஆரம்பத்துல இருக்கணும். சோ அப்படி பார்க்கும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்ததும் ஆறுக்கு அந்தனர், இதான் சரியான விடை. அடுத்த அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சோ அறுபதாவது கேள்வி, ஆப்ஷன் சசாசி சி, அப்போ சி தான் சரியான விடை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அதேதான், அதே நம்ம ஒவ்வொரு சொற்களையும் நீங்க பாத்தீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சோ மாத்தி கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை கரெக்டா சொற்றொடர் அமைக்கணும். நீங்க படிச்சு பாருங்க. காவியத்தை படி இளங்கோ எழுதிய கண்ணகியின் அப்படின்னு வந்திருக்கு. இல்ல இளங்கோ எழுதிய கண்ணகி, அது பாருங்க. காவியத்தை படி பாருங்க, ஒவ்வொன்றத்தையும் படிச்சு பாருங்க. சோ இதுல கரெக்டா எழுதியிருக்கிறது இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சோ அடுத்து பார்க்கலாம் வாங்க. அறுபத்தி மூணு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆஹ் பாரம்பரியம் நீண்ட ஆயுர்வேதம் உடையது, உடையது ஆயுர்வேதம், ஆயுர்வேதம் உடையது ஆயுர்வேதம் நீண்ட பாரம்பரியம் உடையது. படிச்ச உடனே தெரிஞ்சிருது நமக்கு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆஹ் இதை படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரியும். நான் நாலு பேராவும் படிச்சு பாருங்க. இரண்டு திருக்குறளில் அதிகாரங்களில் சிதம்பரனாருக்கு எல்லையற்ற ஆர்வம். இரண்டு எல்லையற்ற ஆர்வம் இல்ல, சிதம்பரனாருக்கு திருக்குறளில் இரண்டு அதிகாரங்களில் எல்லையற்ற ஆர்வம். சோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆஹ் அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. உம் நெருப்பு மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு. மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு நெருப்பு. அறிவியல் கண்டுபிடிப்பு மனிதகுலம். இதை நான் படிச்சோடனே தெரிஞ்சது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சோ அறுபத்தி ஆறாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சடையும் பனித்த பவளம் போல் உதடு, பவளம் போல பனித்த சடையும் உதடு, பனித்த சடையும் பவளம் போல் உதடும், பனித்த போல் சடையும் பவளம் உதடு. இதுல எது சரியானதுன்னா பனித்த சடையும் பவளம் போல் உதடு உதடும். சோ ஆப்ஷன் சி தான். இந்த மாதிரி படிச்சு பார்த்தாலே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். திண்டிவனம் பெயர் சொல்லின் வகை அறிக. திண்டிவனம் என்கிறது ஒரு ஊர் இல்லையா? இந்த மாதிரி ஊர்லாம் வந்தா நம்ம அதை என்ன பேருன்னு சொல்லுவோம்? இடப்பெயர். இந்த மாதிரி வரும்போது நீங்க சுலபமா கண்டுபிடிச்சிருங்க. ஊர் பேர்லாம் வந்தது அப்படின்னா அது இடப்பெயர் தான் வரும். சரியா? எந்த ஊர் பேர் கொடுத்து கேட்டாலும் நம்ம சுலபமா. அதே மாதிரி பொருட்களின் பெயர் கேட்டா பொருள் பெயர் வரும். ஆஹ் சினை எதுல வரும்னா உறுப்பு. அதாவது நம்மளோட உறுப்பா இருக்கலாம், ஒரு மரத்தின் உறுப்பா இருக்கலாம், இல்ல ஒரு விலங்கின் உறுப்பா இருக்கலாம், ஒரு பறவையின் உறுப்பா இருக்கலாம். எதெல்லாம் உறுப்பு சம்பந்தப்பட்ட கேள்விகள் வருதோ அதெல்லாம் சினை பெயர்ல வரும். காலம் வந்து மாதம், நேரம், ஆஹ் பொழுது, இதெல்லாம் கால பெயர்ல வரும். அடுத்து நாழிகை. நாழிகை இதோ நாழிகை கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ கால பெயர். அந்த மாதிரி நீங்க சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். வாய் இப்பெயர் சொல்லின் வகை. வாய் வந்து நம்மளோட உறுப்பு இல்லையா? சோ நான் இப்பதான் சொன்னேன் உறுப்புகள் எல்லாமே சினையில வரும் அப்படின்னு சொன்னேன். சோ இது சினை பெயர். அது எதனோட உறுப்பா வேணா இருக்கலாம். ஒரு கொம்பு கொடுத்து கேட்கலாம். கொம்பு வந்து ஒரு மாட்டின் உறுப்பு இல்லையா? சோ அந்த மாதிரி பூ பூ வந்து செடியில இருக்கு, செடியோட உறுப்பு. இந்த மாதிரி கேட்கும் போது நம்ம சுலபமா சினை கண்டுபிடிச்சிடலாம். சினை பெயர். சரியா? சினைனா உறுப்புன்னு மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க, சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, பூங்கா பெயர் சொல்லின் வகை அறிக. பூங்கா என்பது ஒரு இடம் இல்லையா? அதனால இடப்பெயர். கோயில், பள்ளி, வீடு இதெல்லாம் இடத்துல வந்துரும். அதனால இடப்பெயர் தாராளமா டிக் பண்ணிக்கலாம். நீலம் பெயர் சொல்லின் வகை அறிக. நீலம் கொடுத்துருக்காங்க, இது ஒரு அளவு வருது இல்லையா? ஆஹ் அதனால இது பண்பு பெயர்ல வரும். நீலம், குட்டை, ஆஹ் உருண்டை, இந்த மாதிரி அளவுகள், பண்பு, வெள்ளையா இருக்கு, கருப்பா இருக்கு, குண்டா இருக்கு, இனிப்பா இருக்கு, இந்த மாதிரி ஒரு பொருளோட தன்மை, அதோட தன்மை சொல்றது, அதோட பண்புகளை சொல்றதா பண்பு பெயர்ல வரும். சரியா? அடுத்து கொடுப்பதுவும் என்பதின் இலக்கண குறிப்பு. கொடுப்பதுவும் என்பதன் இலக்கண குறிப்பு வந்து இதுல வந்து அஹ் இன்னிசை அளபடை வரும். சரியா? அதான் சரியான பதில் ஆப்ஷன் பி தான். அஹ் சொலல் என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. சொலல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஆஹ் சி தான் சரியான பதில்.
அது ஒரு தொழில் இல்ல, சொல்லலைன்னா சொல்றது இல்லையா? ஆஹ் செய்யற தொழில், தொழில் பெயர் அது நடத்தல், ஆடுதல், ஓடுதல், நம்ம செய்யற ஒரு செயல் தான் தொழில் பெயர்ல வரும். சரியா? ஆஹ் நகையும் உவகையும் என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இந்த உ உம் அப்படிங்கிறது வெளிப்படையா வந்ததுன்னா அது எண்ணும்மை. சரியா? அதனால நீங்க தாராளமா அடிச்சிடலாம் அதெல்லாம். ஆஹ் இரி இரி என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ அதுக்கான சரியான விடை வந்து சொல்லிசை அளபடை தான் சரியான விடை. உருபடை என்பதன் இலக்கண குறிப்பு அப்படி கேட்டிருக்காங்க. உருபடையோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா அது உரிச்சொற்றொடர். அப்போ அது ஆப்ஷன் டி தான் வரும். சரியா? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. அழகன் குழல் ஊதினான். அழகன் குழல் ஊதினான், இதுக்கேத்த வினா தேர்ந்தெடுக்கணும். சரியா? அப்போ இதுல வந்து அழகன் குழல் ஊதினான். அழகன் எதை ஊதினான்? அழகன் ஊதிய பொருள் எது? குயிலின் பயன்பாடு யாது? குழலின் பயன்பாடு யாது? அழகன் இசைத்தது எது? அப்ப இதுல சரியான விடை படிக்கும் போதே தெரிஞ்சது ஆப்ஷன் ஏ தான். அழகன் எதை ஊதினான்? அழகன் குழல் ஊதினான். சோ நீங்க ஆன்சர் டிக் பண்ணும்போது கொஸ்டின் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டீங்கன்னா சுலபமா அடிச்சிடலாமா? சரியா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் பொய்கையார். இதான் ஆன்சர். இதுக்கான கேள்வி வினாவை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஆஹ் சேரமான் இரும்பொறையின் நண்பர் ஆவார். சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் யார்? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான கேள்வி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. உள்ளம் என்பது மனம். அப்ப கேள்வி உள்ளம் என்பது எது? உள்ளம் என்பது மனம். இதுதான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ தான். சரியா? அடுத்து பார்க்கலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று குண்டலகேசி. ஓகே, இதான் விடை. அது நம்ம கேள்வி கண்டுபிடிக்கணும். சரியா? ஆஹ் ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை இல்ல, குண்டலகேசின் ஐம்பெரும் இல்ல, ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்று எது? ஆஹ் ஐம்பெருங்காப்பியம் ஒன்று குண்டலகேசி. சோ நீங்க படிச்சு பார்க்கும்போது கேள்விக்கு விடை பொருத்தமா இருக்கா அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா சுலபமா டிக் அடிச்சிடலாம். சரியா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். கலம்பகம் சிற்றிலக்கியமா? கலம்பகத்தின் உறுப்புகள் எத்தனை? பல்லவ மன்னன் யார்? கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யார்? சோ இதுதான் சரியான விடை, ஆப்ஷன் டி தான். நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யார்? அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கேள்வி. புலவரே பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அரசன் கூறினான். எவ்வகை வாக்கியம்? புலவரை பார்த்து அரசன் சொல்றாரு, புலவரே பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அரசன் கூறினான். இது எத்தகைய வாக்கியம்? கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நேர்கூற்று வாக்கியம். இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க. மாதவி தோழியிடம் தன் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். மாதவி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். எவ்வகை வாக்கியம்? நேர்கூற்றா, கலவை கூற்றா, செய்தி வாக்கியமா, அயர் கூற்றா என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சரியான விடை அயர் கூற்று வாக்கியம் என்பது சரியான விடை.
அடுத்து எண்பத்தி நாலாவது கேள்வி, செயற்கைக்கோள் அறிவியல் அறிஞர்களால் விண்ணில் ஏவப்பட்டது. இந்த ஆள் பட்டது இந்த மாதிரி வந்ததுன்னா இதை இவங்களால செஞ்சாங்க, இது அவர்களால் செய்யப்பட்டது. இந்த ஆள் நல்லா பாத்துக்கோங்க, அறிஞர்களால் ஏவப்பட்டது. ஆஹ் எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு கேள்வி சொல்றேன். கரிகாலனால் கல்லடை கட்டப்பட்டது. இந்த ஆள் பட்டது வந்தாலே அது செயப்பாட்டு வினை வாக்கியம் தான். நீங்க அதனால தைரியமா அடிச்சிடலாம். தூய்மையுடன் இரு, தன்னலமற்று இரு, எவ்வகை வாக்கியம் என சுட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து வினைவு வாக்கியம். ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார், எவ்வகை வாக்கியம்? ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார், இது வந்து ஒரு செய்வினை. அவர் என்ன பண்றாரு? இலக்கணம் கற்பிக்கிறாரு இல்லையா? அடுத்து பாருங்க, தன்வினை சொற்றொடரை கண்டறிக. கம்ப ராமாயணத்தை ஏற்றினார். பார்த்தோன்னே தெரிஞ்சிருது அவரு கம்ப செஞ்ச இது சொல்றாங்க இல்லையா, தன்வினை. அதனால இது தன்வினை சொற்றொடர். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. மாதவி நடனம் கற்பித்தாள், மத்தவங்களுக்கு என்ன பண்றா? சொல்லி கொடுக்குறா இல்லையா? அப்ப இது பிறவினை வாக்கியம். ஒரு எழுவாய், அதாவது ஒரு பெயரை தன்னோட செயலை செய்யறது வந்து தன்வினை. அதாவது மத்தவங்க சொல்றது வந்து அது மத்தவங்க வந்து சொல்றது வந்து மாதவி நடனம் கற்பித்தாள், இது யாரோ சொல்றாங்க இல்லையா, அது வந்து பிறவினை. சரியா? அடுத்து செய்வினை வாக்கியத்தை கண்டறிக. ஓகே, எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. நாடகம் மக்கள் பார்த்தது, மக்கள் நாடகம் பார்த்தனர், மக்களால் நாடகம் பார்க்கப்படுது. இங்க செய்வினை தான் கேட்டிருக்கு. இதுவே செயற்பாட்டு வினை கேட்டிருந்தா மக்களால் நாடகம் பார்க்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஆனா இங்க செய்வினை கேட்டிருக்கிறதுனால மக்கள் நாடகம் பார்த்தனர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து செயற்பாட்டு வினை வாக்கியம். ஆள் பட்டது வந்தாலே நான் என்ன சொன்னேன்? செயற்பாட்டு வினைன்னு சொன்னேன். ஆசிரியர் என்னை பாராட்டினார், இல்ல நான் ஆசிரியரால் பாராட்டப்பட்டேன். அப்போ பி தான் சரியான விடை. தன்வினை சொற்றொடரை கண்டறிக. சீரா புராணம் உமறு புலவரால் இயற்றப்பட்டது. சீரா புராணம் உமறு புலவரால் இயற்றப்பட்டதுன்னா செயற்பாட்டு வினை. இப்போ வந்து உமறு புலவர் சீரா புராணத்தை ஏற்றினார், அதாவது எழுவாயே அந்த வேலை செய்யறாரு. எழுவாய் என்பது பெயர் சொல், சரியா? அப்ப சீதா சரியான விடை. பசுத்தோல் போர்த்திய புலி போல இவ்வுவமையில் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக. பசுத்தோல் போர்த்திய புலி, இது என்ன? ஏமாற்றுதல் இல்லையா? சோ இதான் சரியான விடை. பாம்புக்கு பால் ஊட்டி வளர்த்தால் போல், பாம்புக்கு பால் ஊட்டி வளர்த்தால் போல் இவ்வுவமையில் விளங்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. சோ இதுல என்ன ஓமை இருக்கு கண்டுபிடிங்க பாக்கலாம். உம் கொடூரத்தன்மை இல்லையா? அப்புறம் வெந்த புண்ணில் வேல் பாய்த்தது போல. இத சிலர் சொல்லி நமக்கு சும்மா இரு, ஏற்கனவே வெந்து போயிருக்க, அதுல போய் நீ வேலை பாய்க்காத அப்படி சொல்லுவாங்கல்ல. சோ இது என்ன பண்றது? மேலும் மேலும் நமக்கு துன்பத்தை ஏற்படுத்துறது. அதனால ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆஹ் இருதலை கொல்லி எறும்பை போல இவ்வுவமையில் பெறும் பொரு விளக்கம் பெறும் பொருத்தமான பொருள் என்ன? ரெண்டு பக்கம் இருதலி எறும்பு மாதிரி மாட்டிக்கிட்டோம் இல்லையா? ரெண்டு பக்கமும் சரி, ரெண்டு பக்கமும் வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படி நம்ம தவிப்போம்ல, தவிப்பு தான் சரியான விடை. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல். சோ இவ்வோமையால் விளக்கம் பெறும் பொருத்தமான பொருள். அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல் அப்படின்னா ஏமாற்றம் இல்லையா? சரி, இதை நம்பி அதை விட்டுட்டேன்ப்பா, அது வரும்னு இருந்தேன், அதையும் நம்பி இதை விட்டுட்டேன், மொத்தமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அடுத்து தேவரும் பிழைத்திலர் தெய்வ வேதியர் எவரும் பிழைத்திலர் அறமும் ஈண்டிலா அடி எதுகையை கண்டறிக. அடி எதுகை முதல்ல மோனை எதுகை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மோனை எதுகை இயைபு. முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தா மோனை, இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்தா எதுகை, கடைசி எழுத்து அதாவது முடிவுல இருக்கிற எழுத்து சேமா வந்துச்சுன்னா அது இயைபுன்னு சொல்லுவோம். சோ இப்ப இதுல என்ன கேட்டிருக்காங்க? ஆஹ் எதுகை தான் கேட்டிருக்காங்க. அப்ப இரண்டாவது எழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கல்லாமை வேண்டும் கடிய வருதலால். கல்லாமை வேண்டும் கடிய வருதலால். இதுல சீர் மோனை கேட்டிருக்காங்க. அந்த மோனைன்னா என்ன சொன்னேன்? மோனை முதல் எழுத்து, எதுகைனா இரண்டாவது எழுத்து, ஏபுனா கடைசின்னு சொன்னேன் இல்லையா? அப்ப இதுல மோனை என்ன இருக்கு பாருங்க, முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது, கல்லாமை கடிய க கா. சோ அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, ஆதிரை ஆதிரை நல்லாள் ஆங்கதுதான் கேட்டு சீர்மோனை எழுதுக. ஆதிரை நல்லாள் ஆங்கது கேட்டது சீர்மோனை. சீர்மோனைனா முதல் எழுத்து சீர், மோனைனா முதல் எழுத்துன்னு சொன்னேன். இங்க பாருங்க, இங்க இதுல முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கு, முதல் ஏ தான். சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, ஆதிரை ஆங்குது. ஆஹ் கடைசி கேள்வி எப்பவுமே உங்களோட சாய்ஸ் தான். சோ இருபது நூறாவது கேள்வி, சிரமண்ணும் சேர்ந்தாரை கொல்லி இனமண்ணும் இயைபு தொடையினை சுத்துக. இயைபுனா என்னன்னு சொன்னேன்? மோனைனா முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கிறது, எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கிறது, மோனைனா கடைசி இறுதி எழுத்துக்கள் ஒரே மாதிரி, அதாவது ஒரே சவுண்ட்ல முடியும் சொல்றேன். ஸோ இயைபு இதுல என்ன நீங்க கண்டுபிடிச்சு சேட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த ஃப்ரீ டெஸ்ட் நம்மளோட சேனல்ல வந்துட்டே இருக்க போது. ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்மளோட காணொலி வரும். நீங்க உங்களோட மார்க் ஐம்பதுக்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க சேட் பாக்ஸ்ல போடுங்க. நானும் கடைசி இதுக்கான பதில் ஆன்சர் நான் போடுறேன், நீங்களும் போட்டுட்டு சொல்லுங்க. நன்றி.